பின்னாடி இந்த போக்குவரத்து இடையெல்லாம் மறிங்க. அதை பிரேக் பண்ணாங்க, சட்டப்படைகள் எல்லாமே மறிங்க. நீங்க மறித்து எப்படியா மாடு கூட்டுறதுக்கு போனீங்கன்னா மாடு கூட்டுறது பண்ண யாரும் வராதீங்க. ரெண்டு பக்கமும் வாகனத்தை விடாதீங்க. மரியாதைக்குரிய காவல்துறை நண்பர்கள், ரெண்டு நிமிஷம் ரெண்டு பக்கம் வாகனத்தை நிப்பாட்டிருங்க. வாயா நடேசா, புரியுது, வாயா நடேசா. அந்த நடேசாவை அனுப்ப முன்னாடி
நடைபெற இருக்கின்ற பெரிய மாட்டில் மொத்தம் பதினோரு வண்டிகள். மணலூர் மாவீரன் நெப்போலியன் அவர்களின் பதினான்காவது நினைவு நாளை முன்னிட்டு மாவீரன் நெப்போலியன் இளைஞர்களால் மற்றும் குடும்பத்தார்களால் இணைந்து நடத்தப்படுகிற மாபெரும் மாட்டு அன்னைய கொடி திருப்ப போறவங்க, மாடு பிடிக்கிறவங்க போயிடாம இடையில பைக் ஓடக்கூடாது, மாட்டுக்கு இடையூறு பண்ணக்கூடாது. இரண்டாவதாக இளையாட்டி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ், தஞ்சை மாவட்டம் ஓமவையில் சுந்தரி அம்மன்.
பைய அனுசரிச்சு போயிட்டு வாங்க. பைய போங்க, பைக்கு பைக்கெல்லாம்
கார்போனே. மூன்றாவதாக
பேர் வாங்கி இருக்கும்.
அறிமுகத்தை சார்ந்த சலீம் கார்கமங்கலம் அணி. மூன்றாவதாக இளையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவாபுரர் பள்ளத்திரு ஆந்தை தம்பி சேவர் மகன் விஸ்வா பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா. நான்காவதாக கே புதுப்பட்டி மரமேல் சின்னையா ஒன்றிய பொறுப்பாளர் மாவிலங்காவையில் ஆர் எஸ் முருகானந்தா. தற்பொழுது ஐந்தாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக ஆறாவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவியாபுரம் கம்பம் கேலக்சி ஸ்டூடியோ ஏழு. ஸ்ரீ முத்தகருப்பர் மாறன் வேலூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே ஏ சி பாலா பிரதர் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார்.
தற்போது மூன்றாவதாக சேனாதி ஓட்டி பெரிய கருப்பர்துறை பவனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். ஐந்தாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை. ஆறாவதாக காரணிக்காடு நாகூர் பிச்சை. சிறிய மாட்டிலும் மொத்தம் பதினோரு வண்டிகள். இரண்டாயிரம். முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்தைக்கருப்பர் மாறன் வெள்ளூர் கே ஐயப்பன் சேவை நினைவாக K A C Bala brother. பைக்கில் எத்தனை வீடியோ பாக்கி எத்தனை பேர் வரீங்க இடையில? அவங்க கூட்டிக்கு வெளியே வருங்க. அவர் போக பழைய சிவன் அவரெல்லாம் ஊட்டுங்க கம்மாயில. நினைவாக Manambur Kumar, S P Pattanam S M M Ravi கேசானந்தோ. மூன்றாவதாக தஞ்சை மாவட்டம் ஓமவைய சுந்தரி அம்மன் இளையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ். நான்காவதாக தேனி மாவட்டம் மூவிலாபுரம் Kambam Galaxy studio L Eswaran.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் குறைக்காதீங்க. ஏ பைக் போ, கார் போட்டு. முதமாடு பொய்கை வயல் ஸ்ரீ முத்து கருப்பர் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother. பசுகளுக்கு பசுகளுக்கு அரளிங்க மாட்டு ஒண்ணு சேர்த்துக்கங்க. தலைவருகிற பெரிய மாட்டில் மொத்தம் பதினோரு வண்டிகள். முதமாடு பொய்கை வயல் வெள்ளூர், இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் மாணவ நகரி, மூன்றாவதாக இடையாத்திமங்கலம் மோமவயல், நான்காவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம், ஐந்தாவதாக பதனக்குடி மணலூர். ஓட்டிக்கிறீங்க, எவ்வளவு வேணாலும் நல்லா ஓட்டிக்கிறீங்க. ஈசிஆர் சாலை. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு நீங்க காரை குறைக்காதீங்க. முன்னாடி போற பைக் போங்க. இரண்டாவதாக மாணவ நகரி எஸ் பி பட்டணம், மூன்றாவதாக இளையாத்திமங்கலம், நான்காவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம். மதமாடு பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாறன் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக Maruthur Kumar S P Pattanam S M M Rafi கெசாவன் கோ. மூன்றாவதாக இளையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ் தஞ்சை மாவட்டம் ஊமவையில் சுந்தரி அம்மன். நான்காவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் பரமசிவ தேவர் நினைவாக எக்ஸ்பிரஸ் கேலக்சி கம்பம் வேங்கை பிரதர் பூதுபுரம் எல் ஈஸ்வரன். ஐந்தாவதாக பேயாதி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதினெட்டு ஐயா சிவசாமி உரையார் நினைவாக எங்க பொய்யோ எஸ்பி பட்டணமா ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதலாவதாக ஸ்ரீ முத்துக்கருப்பர் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக கே ஏ பி பாலா பிரதர் கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். அம்மாபட்டினம் கறிக்கடை குமார். ஜனவரி அஞ்சு புனவாசல்ல பல தடைகளை தாண்டி மீண்டும் பந்தயம் துவக்கிறோம். அறிவிச்சார். மாடு விரசு ஓட்டிக்கிறீங்க எவ்வளவு வேணாலும் முதலாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் மாரட்டப்பட்டார் அம்மாபட்டினம் கறிக்கடை கமால். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் S P Pattanam S M M Rafiq S R N Co Manava Nagari Kasinatha Thevar Periyar நினைவாக மருங்கூர் குமார். மூன்றாவதாக தற்போது மூன்றாவதாக எஸ் பி பட்டணம், இரண்டாவதாக இளையாத்திமங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ், தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன். மூன்றாவதாக மாணவநகரி எஸ் பி பட்டணம். நான்காவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் எக்ஸ்பிரஸ் கேலக்சி சூரிய பரமசிவ தேவர் நினைவாக விருந்தை பிரதர் சூரிபுரம். முதமாடு பொய்கை வயல் ஸ்ரீ முத்துக்கருப்பர் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Ammapattinam Karikkadai Kamal அவர்களுடைய மார். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் ஓமவயல் சுந்தரி அம்மன் இளையாத்தி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ். மூன்றாவதாக எஸ் பி பட்டணம் கார்போட்டம். மூன்றாவதாக மாணவன் நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக Marandur Kumar S P Pattanam S M M Rafi S R N Co. தற்போது நான்காவதாக தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம். போட்டு போட்டு கார் போட்டு இந்த காரெல்லாம் ஓட்டுங்க. எக்ஸ்பிரஸ் கேலக்சி ஸ்டூடியோ பரமசிவ மாலை அரசு ஓட்டிக்கிறாங்க. தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் எக்ஸ்பிரஸ் கேலக்சி ஸ்டூடியோ பரமசிவ தேவர் நினைவாக ஏ ஈஸ்வரன் சூரியபுரம் வேங்கை சேர்வை. போட்டு எந்த வகையில் அரளிங்கமா அரிமளத்தை சார்ந்த சலீமா, கழனி வாசல் இளையராஜாவா, கே கே பட்டி சந்திரனா? ஆனால் பிறகு எஸ்பி பட்டினமா பெரிய வேலாம். கார் போட்டும் கார் போட்டும். அப்பா உங்க அடிதான் ஓவராரு. பந்தையாளர் சொல்லுகிறாங்க.
வீடியோ அதுக்கு மேல இருக்கு. முதலாவதாக வெள்ளூர், இரண்டாவதாக சோம வயல். பொய்கை வயலா இளையாத்தி மங்கலமா, இளைய ராஜாவா சலீமா, தார்க்கமங்கலம் மகியா வெள்ளூர் உதயாவா? ஓடி போற பாலம் பாலம் நம்ம எங்க திருப்பிக்கிறோம். பஞ்சவடிக்கு முன்னாடியே திருப்பிடுங்க. சாதாரண டிரைவர் இருந்தாலும் அந்த கார் திருப்புறதுக்கு திருப்புங்க. போய் அட்வான்ஸ் லெப்ட் ஓடுறது டாடா ஏஸ் கிடக்கு பாலத்துல. அங்க என்ன இருந்தா லெப்ட் உள்ள விடுங்க. பஞ்சப்படி எல்லாரும் வரிசை வெட்டிக்கங்க. முதமாடு தஞ்சை மாவட்டம் ஓமவல்லி சுந்தரி அம்மன், புதுக்கோட்டை மாவட்டம் இளையாத்தி மங்கலம் கஜேந்திர நாச்சாரி நினைவாக மாணிக்கராய்.
கார்போர்டு கார்போர்டு மாறு பக்கத்தில் கார்போர்டு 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 லேசா. முதலாவதாக மாணவர் நகரி Kasinatha Thevar S P Pattanam S M M Rafi S R N Co Priya நினைவாக மருந்தூர் குமார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்ன Ovilapuram express Galaxy studio Paramasiva Thevar நினைவாக எல் ஈஸ்வரன் வேங்கை பிரதர்ஸ் பூதிபுரம். ரொம்ப பக்கத்தில். மூன்றாவதாக புரியவையில் ஸ்ரீ முத்து கருப்பர் பைக் போங்க பைக் போங்க. வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார்.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா. தேனி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? எங்க பாப்போம்? எந்த வகையில் அருளிங்கமா கே கே பட்டி சந்திரனா ஈட்டி சிவாவா சதீஷா? நீண்ட நெடிய போராட்டம். எழுபத்தி இரண்டாயிரம் இருக்கு. முப்பதாயிரத்தி பதினான்கினை கலக்குவது யாருன்னு எப்ப பார்ப்போம். பரமசிவ தேவரா? மீண்டும் முதலாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக மருந்தூர் குமார் எஸ் பி பட்டாணம் எசாமாம் ரபி கெசாரன் கோ. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்ன Ovilapuram express Galaxy studio Paramasiva Thevar நினைவாக எல் ஈஸ்வரன், பூதிபுரம் வேங்கை பிரதர்ஸ். மூன்றாவதாக பொய்யைவயல் ஸ்ரீ முத்த கருப்பர் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Ammapattinam Karikkadai Kamal. தற்பொழுது நான்காவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பதனக்குடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக மணலூர் மாவீரன் நெப்போலியன் நினைவாக ஆர் என் பிரபுராமன். பதினோரு வண்டியில ரெண்டு மாடு தனியா, மூணாவது மாடு தனியா, நாலாவது மாடு தனியா. கார் போட்டுமே, கார் போட்டுமே, கார் போட்டுமே, மாடு போடுறது, கார் போங்க, கார் போங்க. ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி போல பைக் யாரு? ரெண்டாவது மாட்டுக்கு பின்னாடி போல பைக் வரலாமாயா? உங்களுக்கு தமிழ்நாடுனே சொல்றேன், நீ மரியாதையே இருக்காது. அப்புறம் ஏ நாலு பரிசு வச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற, அப்புறம் பின்னாடி பின்னாடி பைக்கை போட்டு வந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்ட மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக மருந்தூர் குமார் எஸ் பி பட்டணம் எஸ்எம் ரபி கெசாரன் கோ. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்ன Ovilapuram express Galaxy studio Paramasiva Thevar நினைவாக எல் ஈஸ்வரன் வேங்கை பிரதர்ஸ் பூதிபுரம். மூன்றாவதாக பொய்கை வயல். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு. அப்பா ஐயோ நின்னுக்கிறீங்க, அண்ணைய கோச்சுக்கிறாரு. யாரும் பைக் கடையில வராதீங்க. சதீசனே மாட்டை விடாத. நாலு பரிசு இருக்கு. மாடு வந்ததுக்கு அப்புறம் விடு. நாலு மாட்டு பின்னாடி விடு. மாட்டு நிப்பாட்டிங்க. நாலு பரிசு. போராட்டத்திற்கு பிறகு தேனி மாவட்டம் சின்ன Ovilapuram express Galaxy studio Paramasiva Thevar நினைவாக எல் ஈஸ்வரன் பூதிபுரம் வேங்கை பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சந்திரன் ஈட்டி சிவா.
தற்போது இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக Marangur Kumar, S P Pattanam S M M Ravi S R N co S M Salam. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவயல் அரலிங்கம் சதீஷ். பதினோரு வண்டியில ரெண்டு மாடு தனியா, ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முதல் மாடு தேனி மாவட்டம் சின்ன Ovilapuram express Galaxy studio Paramasiva Thevar நினைவாக எல் ஈஸ்வரன், பூதிபுரம் வேங்கை பிரதர். இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக Marangur Kumar, S P Pattanam S M M Ravi S R N co. A K Patti சந்திரனா ஏந்தவயல் அரலிங்கமா? தேனி மாவட்ட சாரதியா ராமநாதபுரம் மாவட்ட சாரதியா எங்கே பார்ப்போம்? அன்னை Dharapuram express Galaxy studio L Eswaran, Poothipuram Vengai brother. இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக Marangur Kumar, S P Pattanam S M M Ravi S R N co. தற்போது மூன்றாவதாக பொய்கை வயல் ஸ்ரீ முத்தக்கரசர் மாறன் வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother. தற்போது கிளியூர் ஆரிய நாராயணசாமி அழைக்கப்பட்டார். நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் சரண் மிஸ்ரா பிரதர். ஒன்னு ரெண்டு தனியா, மூணு நாலு தனியா. முதமாடு தேனி மாவட்டம் சின்ன Ovilapuram express Galaxy studio Paramasiva Thevar நினைவாக எல் ஈஸ்வரன், வேங்கை பிரதர் பூதிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் கே கே பட்டி சந்திரன் இடி சிவா. இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை தாலுகா மாணவ நகரில் காசிநாத தேவர் பிரியா நினைவாக Marangur Kumar, S P Pattanam S M M Ravi S R N co. மூன்றாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Kiliyur Arya Narayanasamy அழைக்கப்பட்டார். பொய்கையில் திரு முத்தைக்கருப்பர் மாறன். நான்காவதாக திணையாகுடி வழக்கறிஞர் ஆர் கே சிவா அவர்கள் பள்ளத்தி வயல் ஆசை தம்பி தேவர் சரண் விஸ்வா பிரதர். ஐந்தாவதாக இளையாட்டி மங்கலம் கஜேந்திரன் ஆச்சாரி நினைவாக மாணிக்கராஜ் சோமுவயல் சுந்தரி அம்மன்.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முத மாடு தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் எக்ஸ்பிரஸ் கேலக்சி ஸ்டூடியோ பரமசிவ தேவர் நினைவாக எல் ஈஸ்வரன். பூமிபுரம் வேங்கை பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. கே கே பட்டி சந்திர ஓட்டுற மாடு. தற்பொழுது இரண்டாவதாக மாணவ நகரி காசிநாத தேவர் பிரியா நினைவாக Marangur Kumar S V Pattanam S M M Rafi S R N முதமாடு தேனி மாவட்டம் சின்ன ஓவிலாபுரம் முப்பதாயிரத்தி பதினான்கு. யாருக்கு பார்ப்போம்? கே கே பட்டி சந்திரனா எந்த வகையில்? மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் சின்ன Ovilapuram express Galaxy studio Paramasiva Thevar நினைவாக L Eswaran, Poothipuram Vengai brother K K Patti Chandran E D Siva ஓட்டுறமார். அண்ணே வண்டி ஓட விடுங்க, முதமாட்ட விடுங்க. நம்ம வேலை நல்ல லெப்ட் ஏற்றிட்டு போயிடுங்க, நல்ல லெப்ட் ஏற்றிட்டு போயிடுங்க. அவ்வளவுதான். எங்க ஓட்டி சேர்த்துருக்கேன்.
மாவட்ட கௌரவ தலைவர்
இப்ப தூக்கி சென்டர்ல வைங்க, இப்ப தூக்கி சென்டர்ல வைங்க.
மரியாதைக்குரிய மாநில பொருளாளர் மதுரக்குடி ரவியுடையார் அவர்களுக்கும் ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவருக்கும் மணலூர் குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி. மாடு வந்து கொண்டிருக்கிறது. மாடு தனியாக வருது. சந்தப்பேட்டை கிட்ட காவல்துறை ஐயா அவர்கள் மனுஷனுங்க மாடு தனியாக வருது. தேனி மாவட்டம் டி ஓவிலாபுரம். தேனி ஓட்டுற ஆளுங்களை எதிர்க்கிறது இருக்காம நிறுத்துறேன். அந்த மாட்டை விட்டு விடாம
இரண்டாவதாக மாணவர்கள், மூன்றாவதாக இளையாத்தி மங்கலம்.
ஓட்டியா
மூன்றாவதாக இளையாத்தி மங்கலம், நான்காவதாக திருவாகுடி, மூன்றாவதாக இளையாத்தி மங்கலம், நான்காவதாக இளையாகுடி.
அஞ்சாவது சர்வீஸ்.